நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த போலி ரேணுகாவோட ராஜதந்திரத்தை நம்ம விஜய் நம்ம கதிரேசனை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் நம்ம நிஷா கிட்ட கையும் காலமாக சிக்கிறது மட்டும் இல்லாமல் இவளுடைய சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்க போகிறாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு இந்த ஒரு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ரேணுகாவை கூப்பிட்றாங்க. ஆனால் என்னை வந்துட்டு இதுக்கு மேலே நீங்கள் தொந்தரவு பண்ணீங்க, கண்டிப்பாக என் கழுத்தை அறுத்துக்கிட்டு நான் செத்துருவேன்ற மாதிரி இந்த ரேணுகா மிரட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதில்ல அப்படின்ற காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. கண்டிப்பாக இப்போ ரகு கிட்ட போனாங்களான்னு ரகு ஆல்ரெடி வந்துட்டு இந்த ரேணுகா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவ வந்துட்டு உன்னுடைய சுயரூபத்தை ஒட்டு மொத்தமானா இந்த விஜய்க்கும் இந்த கதிரேசனுக்கும் தெரியப்படுத்திடுவேன், போன வேலையை மட்டும் நீ பார்த்துட்டு வரணும், அந்த ஒரு டெண்டருக்காக ஒன்றுனா இந்த ஒரு வீட்டுக்கு அனுப்பிச்சோம், ஆனால் நீ இப்போ விஜய் கூட வாழறன்னு சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக இது மாதிரி வந்துட்டு நீ காரியத்தை பண்ணிட்டு இருந்தேன்னு உறுதலை இல்லாமல் ஒன்று அழிச்சிடுவோன்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலைமையில கண்டிப்பாக நம்ம ரேணுகா அந்த ஒரு ரகு கிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போனாவா இவளுடைய எல்லா உண்மையுமே புட்டு புட்டு நம்ம விஜய் கிட்ட தெரியப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் இவ கண்டிப்பாக நடு தெருவில் நிற்கணுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே இந்த ரகுவை பகைச்சிக்கிட்டவங்க யாரும் சந்தோஷமாக வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இந்த ரேணுகா வந்துட்டு இப்போ அவசரப்பட்டு அவளுடைய எல்லா உண்மையுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வர போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம நிஷா இருந்துக்கிட்டு, இல்லை நீ கண்டிப்பாக ரேணுகாக்கா நீ வந்தியே தீரணும் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம விஜயும் வலுக்கட்டாயமாக கூப்பிட்றாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க, அவள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவளுடைய தண்டவாளம் பண்டவாளம் எல்லாமே வந்துட்டு நடு தெருவுக்கு வந்துட போதுங்க. ஆனால் இப்போதாங்க நம்ம விஜய்க்கு வந்துட்டு மல்லி சொன்ன மாதிரி கொஞ்சம் டவுட்டே வருது. இவ வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் இவளுக்கு கையறுத்துக்கும் கழுத்தறுத்துக்கும்னு காரணம் தேடுற பாரு, அதிலே ரொம்ப நல்லாவே தெரியுது இவ ஏதோ ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட மறைக்கிறா, அதை வந்துட்டு கண்டுபிடிக்கணும். நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இவளே வந்துட்டு சொல்லிட்டா பிரச்சனை இல்லைன்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இவளுடைய நடிப்புக்கு வந்துட்டு அவார்டே கொடுக்கலாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இவளுடைய சுயரூபத்தை நம்ம கதிரேசனும் நம்ம விஜயம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ரகுக்கு வந்துட்டு டாக்டர் நீங்கள் வந்து உங்களை பார்க்கலான்னு வந்தேங்க, ஆனால் இந்த ரேணுகா வரமாட்டேன்ட்டா கழுத்தறுத்துக்குன்னு சொல்கிறா, நீங்களே கொஞ்சம் தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்து செக்கப் பண்ணுறீங்களான்ற மாதிரி கேட்க போகிறாங்க. அப்போ தாங்க இந்த ரகு வந்துட்டு அவள் உங்கள் வீட்டில் இருக்கிற பேர் ரேணுகாவே கிடையாது, அதே சமயம் நீங்கள் பெத்த பொண்ணும் கிடையாது, அவளுடைய உண்மையான பேர் சுடரி, அவள் பக்கா ஃபோர் டுவெண்ட்டி ஜெயிலுக்குள்ளே அவள் இவ்வளோ நாளாக இருந்துட்டு இருந்தா, உங்களை வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தினால திட்டம் போட்டு ஏமாத்த தான் வந்திருக்கா அப்படின்ற உண்மையை வந்துட்டு இந்த ரகு சொல்ல போகிறாங்க. ஒரு கட்டத்தில் கோவம் அடைஞ்ச நம்ம விஜய் வந்துட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. அடி பாவி மவளே, உன்னால் வந்துட்டு எங்களுடைய எல்லா வாழ்க்கையுமே வந்துட்டு இப்போ சீரழிஞ்சு நின்றுட்டு இருக்கு, நாங்கள் என்ன உனக்கு அப்படி துரோகம் பண்ணோம், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம், ரேணுகான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் என் பொண்டாட்டி ரேணுகா பேரில் வந்த நீ ஒரு பிசாசு, உன்னை இதுக்கு மேலே நான் விட்டு வச்சேன்னா நம்ம நான் மனுஷனே கிடையாதுன்னு பயங்கரமான ஆக்ரோஷமான ஒரு கோவத்தில் இந்த ரேணுகாவை அடி பொழக்கிறாங்க. ஆனால் நம்ம கதிரேசனோட சுயரூபம் இந்த ரேணுகாவுக்கு தெரியலங்க. ஏன்னா அப்பா வந்துட்டு ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, நல்லவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இருக்கிறதுலே ரொம்பவே மோசமானவனா அது நம்ம கதிரேசன் தாங்க. அவங்கிட்ட போய் வச்சிருக்காளே இந்த ரேணுகா. இவ வந்துட்டு இப்பயாச்சும் நம்ம மல்லிக்கு பண்ண துரோகத்துக்கும் அந்த ஒரு வீட்டில் விஜயை ஏமாற்றி வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தமாக வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறதுங்க நல்லா இருக்குது.